வணக்கம் ஐயா.
சுவாகம். வணக்கம்.
மீண்டும் உங்களை சிங்கப்பூர்ல சந்திப்பது ரொம்ப மகிழ்ச்சி. கடந்த பல வருடங்களாக சிங்கப்பூருக்கு நிறைய தடவை வரீங்க, நிறைய சொற்பொழிவுகள் கொடுக்குறீங்க, சைவ சித்தாந்த வகுப்புகள் நடத்துறீங்க. உங்களை ஃபாலோ பண்றதுக்கு ஒரு பெரிய திருக்கூட்டம் இங்கே இருக்கு. நிறைய பேருக்கு உங்களுடைய உங்களுடைய போதனைகள், உங்களுடைய வகுப்புகளை அட்டன் பண்றாங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி சைவத்தை பற்றியும் அந்த சித்தாந்தத்தை பற்றியும் சில அடிப்படை கேள்விகள் மக்கள்கிட்ட இருக்கு, பொதுமக்கள்கிட்ட. அதை உங்ககிட்ட கேட்டு அந்த கேள்விகளை சில விளக்கங்களை பெற்று மற்றவங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு நான் விரும்புகிறேன். இது உங்களுக்கு சம்மந்தமான சில கேள்விகளை உங்ககிட்ட கேட்கலாம்னு இருக்கேன். இப்போ
ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா. இறைவனுடைய திருவருட் கருணையும் அடியார் பெருமக்கள் கொண்ட அன்பின் காரணமாக பல முறை சிங்கப்பூருக்கு வருகிற வாய்ப்பும் வகுப்புகளை தொடர்ந்து சிந்திக்கிற வாய்ப்பும் இறைவன் கொடுத்திருக்கிறார். நீங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு ஆசிரிய பெருமக்கள் அவங்கள்ட்ட பாடம் கேட்ட வகையில இறைவன் திருவருள் என்ன உணர்த்துகிறதோ அதை உங்களிடத்துல நான் விடையாக சொல்ல தயாராக இருக்கேன். நிறை இருக்கிறதுனா சரியாக இருக்குமானால் எங்களுடைய ஆசிரியர்கள் கொடுத்த செய்தியாக நீங்க கருதலாம். நான் சொல்லக்கூடிய பதில் ஏதோ முன்பின் முரண்பாடு இருக்குமானா அது எங்களுடைய அறியாமையின் காரணமாக இருக்கும்ன்றதை நீங்க எடுத்துக்கொள்ளணும்னு அன்போடு வேண்டிக்கிறேன். நீங்க கேளுங்க, இறைவனுடைய கருணையினால் இயன்றது திருவருட் கருணை கூட்டுவிக்க சொல்றாங்க.
ரொம்ப நன்றி ஐயா.
சிவாய.
முதல்ல இந்த வேதாந்தம் சித்தாந்தம் அப்படின்னு இரண்டு தலைப்பு சொல்றாங்க. இது ரெண்டுக்கும் என்ன வேறுபாடு, அதை கொஞ்சம் விளக்குனீங்கன்னா நல்லா இருக்கும்.
அருமையான கேள்விங்கய்யா. அதாவது வேதாந்தம் அப்படிங்கிற சொல்லுக்கு ரெண்டு வகையான பொருள் இன்னைக்கு காணப்படுகிறது. பெரியவர்கள் காலத்துல நான் சொல்லக்கூடிய மெய்கண்டார், நம்முடைய அருணந்தி சிவம், மறைஞான சம்பந்தர், உமாபதி சிவம் போன்றவங்க காலத்துல வேதாந்தம் என்பது வேதத்தின் அந்தம் என்பது. வேதாந்தம் என்று சொல்லும்போது வேதத்தின் அந்தமாகிய உபநிடதத்தை குறித்தது. இது சிவபிரகாசத்துல வேதாந்த தெளிவாம் சைவ சித்தாந்த திறன் இங்கு தெரிக்கலுற்றாம் என்று நூலினுடைய செய்தி சொல்லுகிற இடத்துல உமாபதி சிவனார் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆனா இன்னைக்கு நம்ம வேதாந்தம் என்று கருதுனா சங்கரர் முதலானவர்கள் சொல்லுகிற கருத்துக்கு வேதாந்தம் என்ற ஒரு கருத்து இருக்கு. ஏகான்மவாதத்துக்கு வேதாந்தம் என்று பெயர். இறைவனை தவிர வேறு பொருள் இல்லை என்று கருதுகின்ற வேதாந்தம் என்பது வேறு. வேதாந்தத்தின் உடைய பொருள் என்று சொல்லும் பொழுது உபநிடதம் என்று சொல்லுகிற இடத்துல ஒரு பொருள் இருக்கிறது. எனவே ஐயாவுடைய வினாவில வேதாந்தம் என்றால் வேதத்தின் அந்தமாகிய உபநிடதம் என்று ஒரு பொருளும், ஏகான்மவாதிகள் சொல்லுகிற வேதாந்தம் என்பதும் ஒரு பொருள் இருக்கிறது. வேதத்தினுடைய அந்தமாகிய உபநிடத பொருள் என்று எடுத்துக்கொண்டால் சித்தாந்தமும் வேறல்ல. அதே சமயத்தில் ஏகான்மவாதத்துல சொல்லுகிற வேதாந்தம் என்ற சொல்லுக்கும் சித்தாந்தம் என்ற சொல்லுக்கும் எடுத்துக்கொண்டால் வேறுபாடு இருக்கிறது ஐயா.
சரி, அவ இரண்டுக்கும் உள்ள தற்கால சூழ்நிலையில இரண்டுக்கும் உள்ள சம்பந்தம் என்ன?
அதாவது சைவ சித்தாந்தத்தை பொறுத்த வரைக்கும் இறைவனை தவிர ஏனைய பொருள்களும் இருக்கின்றன. அதாவது பசு, பாசம் என்று மூன்று பொருளை பற்றி அடிப்படையாக கொண்டிருக்கிறது.
ம்
வேதாந்தத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பொருளை தவிர மற்ற பொருள் எதுவும் இல்லை, மற்றவையெல்லாம் வெறும் சாயை, வெறும் நிழல், வெறும் தோற்றம் என்று சொல்லப்பெறுவது. எனவே ஒன்றை தவிர இன்னொன்று இல்லை என்கிற இடத்துல அவங்க கோட்பாடு அடிப்படையாக அமைந்து நிற்கிறது. நமக்கு அடிப்படையாக மூன்று பொருள்கள் என்று கொண்டிருப்பதனால அடிப்படையிலே சிறு வேறுபாடு இருக்கிறது என்பதை நாம மேல போக போக விரிவாக தெரிந்து கொள்ள முடியும்.
பின்னாடி வரும் அதுக்கு. சைவ சித்தாந்தம் ஒரு உயர்ந்த சித்தாந்தமாக கருதப்படுகிறது. ஈவன் சைவ சித்தாந்தத்தை வந்து பின்பற்றாதவர்கள் கூட அது உயர்ந்த சித்தாந்தம்னு சொல்றாங்க. ஏன் அப்படி உயர்ந்த சித்தாந்தமா அது கருதப்படுகிறது?
அந்த சித்தாந்தம் என்ற சொல்லு வரும் பொழுதே சித்தத்தினுடைய முடிந்த பகுதி, அறிவால் அறிந்து சிந்திக்கக்கூடிய சிந்தனையின் உச்சம் எதுவோ அதுதான் சைவ சித்தாந்தம் என்பது. சித்தம் கூட்டல் அந்தம் சித்தாந்தம் என்பது. அப்ப அறிவுல முடிந்த முடிவாக சொல்லக்கூடிய மாற்றமில்லாத உண்மைகளை சொல்லுகிற நெறி சித்தாந்த நெறி. தொடக்கத்திலிருந்து நிறைவு வரைக்கும் முரண்பாடு இல்லாமல், அதாவது பிறவிக்கு வருவதற்கு முன், பிறவிக்கு வந்த பின், முத்திக்கு செல்லுகிற நிலை என்று எந்த இடத்துல சொன்னாலும் அடிப்படை கோட்பாடுகள் மாறுபாடு இல்லாம சொல்வதனால இந்த சித்தாந்தம் மிக உயர்ந்ததாக, அறிவினுடைய முதிர்ச்சியினுடைய உச்சமாக இருப்பதாக பெரியோர்கள் போற்றுகிறார்கள்.
இந்த சித்தாந்தத்தை தோற்றுவித்தவர் யார்? எப்போது தோற்றுவித்தார்கள்?
இதற்கு நீங்க ஐயா அருமையான கேள்வி கேட்டிருக்கீங்க. சைவ சித்தாந்தம் என்று இதுக்கு நம்ம பேர் சொல்லுவோம். ஏன்னா சித்தாந்தம் என்ற ஒரு சொல் ஒரு பொது சொல்.
ம்
நீங்க ஒரு கம்யூனிசவாதிகள் கூட கம்யூனிச சித்தாந்தம் என்று சொல்லுவாங்க. அப்ப ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க சமய நெறிகள்ல அவங்க அறிவால் முடிவாக சொல்லப்படுகிற கோட்பாட்டுக்கு சித்தாந்தம்னு சொல்லிடலாம். ஆனா நம்மளது சைவ சித்தாந்தம்.
சைவ சித்தாந்தம்.
அப்ப அப்ப இந்த சைவம் என்று சொன்னாலே திருமூல நாயனார் சிவ சம்பந்தமானது என்று குறிப்பிடுகிறார். அப்ப இந்த நெறியை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு கேட்டா சிவபெருமான் தான் இந்த நெறியினுடைய தலைவர். அவர் தான் இந்த நெறியை தோற்றுவித்தவர். எனவே இந்த நெறி எப்போ அவன் தோன்றினான் என்று கேட்டா விடை கிடையாது. எனவே சிவம் அனாதி பொருள். எனவே சைவ சித்தாந்தமும் அனாதியாகவே இருப்பது என்பதை இந்த சொல்லிலிருந்து நாம தெரிந்து கொள்ளலாம்.
ஆனா இந்த சித்தாந்தம் வந்து சில நூல்கள்ல இருக்கு இல்லையா? அந்த நூல்கள் எந்த மாதிரி நூல்கள்ல இருக்கு?
ஆஹ் சரியான கேள்வி. அதாவது சைவ சித்தாந்த கோட்பாடுகள் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா சங்க இலக்கியத்துக்குள்ளும் சைவ சித்தாந்த கோட்பாடுகள் இருக்கின்றன. அதன் பிறகு தோத்திர வடிவத்துக்கு வரும்போது நம்முடைய பெருமக்கள் ஞானசம்பந்த, நாவுக்கரசர், சுந்தரர் போன்ற பெருமக்களுடைய தேவார பதிகம் திருவாசகத்துக்கும் சைவ சித்தாந்தம் இருக்கிறது. சைவ சித்தாந்தத்தை ஒரு தனி பகுதியாக திருமூல நாயனார் தன்னுடைய திருவாக்குல மந்திரத்துல தனியா நமக்கு விரித்து தருகிறார். எனவே பன்னிரு திருமுறைக்குள்ளும் சைவ சித்தாந்தம் இருக்கிறது. ஆனா இது ஒரு நூல் வடிவம் பெற்றது என்பது பதிமூணாம் நூற்றாண்டில் தான் இது தனி ஒரு நூலாக வருகிறது. எனவே நூல் வடிவம் பெற்றது வேணா பதிமூணாம் நூற்றாண்டு என்று சொல்லலாமே ஒழிய அது சொல்லப்பட்ட கோட்பாடுகள் சங்ககாலம் தொடங்கி தொடர்ந்து வருகிறது என்பதை நாம் சொல்லலாம். ஒரு எடுத்துக்காட்டு ஒன்னே ஒண்ணு சொல்லணும் அப்படின்னா, வினை அப்படின்னு ஒன்ற ஒரு சொல்லை எடுத்துக்கொள்கிறோம். வினைனா என்ன அப்படிங்கும்போது உயிர்கள் படுகிற இன்ப துன்பங்களுக்கு வினைன்னு சொல்லுகிறோம். இந்த வினை பற்றிய செய்தி சங்க இலக்கியத்திலும் இருக்கிறது, திருக்குறள் இருக்கிறது, திருமுறைகள் இருக்கிறது. சைவ சித்தாந்தத்துல அது எப்படி வருகிறது, எப்படி அனுபவப்படுகிறது, அது ஏன் வருகிறது, இதெல்லாம் விரிவாக சொல்லப்படுகிறது. எனவே சங்க இலக்கியம் தொடங்கி இந்த சைவ சித்தாந்தம் தனித்துவம் பெற்றதாக வருகிறது. நாம அந்த நோக்கில காணாததுனால ஏதோ புதிதாக பதிமூணாம் நூற்றாண்டில் சைவ சித்தாந்தம் என்று புதிதாக ஒன்று வந்து விட்டது என்று சிலர் கருதுகிறார்கள். உண்மை அது அல்ல. சிவபெருமான் இருக்கும் பொழுதே அவனால் அறிவுறுத்தப்பட்ட நெறி சித்தாந்த நெறி என்பதுதான். அது அங்கிருந்து வந்து கொண்டிருக்கிறது என்பதை நம்ம விரிவாக காண முடியும்.
சரி, ரொம்ப நன்றி. சைவ சித்தாந்தம் வேதத்துக்கும் உபநிடத உபநிடதங்களுக்கும் சார்பானதா முரணானதா?
அருமையான ஒரு நீங்க கேள்வி கேட்டிருக்கீங்க. இப்ப வேதத்துக்கும் உபநிடத்துக்கும் மாறுபாடதா உடையதா அப்படின்னு நீங்க கேட்குறீங்க.
வேதத்தினுடைய கருப்பொருள் என்ன என்று ஞானசம்பந்தர் சொல்லுகிறார். அதாவது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயம். நீங்க வேதத்தை எவ்வளவு வேணா விரித்துக் கொள்ளுங்க, ஆனா வேதத்தின் பொருள் என்னன்னு கேட்டீங்கன்னா ஐந்தெழுத்து தான் அப்படின்னு குறித்திருக்கிறார். சைவ சித்தாந்தம் என்ன சொல்லுது? அஞ்செழுத்து தான் சொல்லுது. எனவே வேதத்துக்கு சைவ சித்தாந்தம் முரணானது அல்ல. அதே போல உபநிடத பொருள் எதுவோ அதுதான் நமக்கு சைவ சித்தாந்தம் என்பதை உமாபதி சிவத்தின் வாக்கிலிருந்து நம்ம பெறப்படுகிறது. எனவே வேதம் உபநிடதத்தினுடைய மாறானதல்ல சைவ சித்தாந்தம். அதற்குள் இருக்கின்ற உண்மையை உள்ளவாறு தெளிந்த நிலை எடுத்துச் சொல்வது சைவ சித்தாந்தம். எனவே இது மாறானதல்ல. வேதத்தினுடைய சாரத்தை உபநிடத்தினுடைய சாரத்தை தெளிவாக எடுத்துச் சொல்வது சைவ சித்தாந்தம் என்று வேணால் வைத்துக் கொள்ளலாமே ஒழிய முரண்பாடு உடையது என்பது பொருத்தமானது அல்ல.
இது அந்த பெரிய புராணத்துல வருதோ, வேதத்தின் பயணம் சைவம். அது
சண்டேச நாயனாருடைய புராணத்துல வேதத்தின் பொருளாம் சைவ, அதாவது வேதத்தினுடைய பயன் சைவம் என்று குறித்திருப்பார். அப்ப பண்ணுக்கு ஒரு பயன் இருக்கிறது, அதுபோல மண்ணுக்கு ஒரு பயன் இருக்கிறது என்று சொல்கிற இடத்துல கண்ணுக்கு ஒரு பயன் என்றால் உருவத்தை காணுதல், மண்ணுக்கு பயன் என்பது செய்ஞலோ என்று சொல்லுகிற அந்த பாட்டுல வேதத்தின் பயன் சைவம் என்று குறித்திருக்கிறார். எனவே எல்லா அருளாளர்களும் அந்த கருத்தில் உடன்பட்டு நிற்கிறார்கள் ஒழிய மாறுபாடு இல்லை.
சைவ சமயம் இந்து மதத்தின் ஒரு அங்கமா வேறுபட்டது.
இது ஒன்று சற்று சிக்கலான கேள்வி. ஏனென்றால் இந்து அப்படிங்கிறதும் இந்து மதம் என்கிற சொல்லும் பிற்காலத்தில் வந்தது என்பது எல்லாராலும் ஒருவாறு ஒப்புக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த நெறிகள் தோன்றிய காலங்கள்ல அந்த பெயர்ல அது இல்லை. அதாவது சைவம் அப்படின்னா சிவபெருமானை தலைவனாக கொண்டது, சக்தி வழிபாட்டில் வரும்போது சாக்தம் என்று வேறு வேறு பெயர்கள்ல அந்த நெறிகள் அமைந்திருந்தன. இருந்தாலும் எல்லாமே அன்றைய காலத்துல சைவத்துக்குள் எல்லாம் ஒரு குடையின் கீழே. நீங்க ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஒரு சிவாலயத்துக்குள்ள நீங்க போனீங்கன்னா எல்லா தெய்வத்தையும் நீங்க காண முடியும். பழமையான கோயில்கள்ல காஞ்சிபுரமே போனீங்கன்னா பெருமானும் இருப்பாரு, பெருமாளும் இருப்பார், அம்மையும் இருப்பாங்க, முருகன் இருப்பார், விநாயகர் இருப்பார், சூரியன் இருக்கும், சந்திரன். அப்பனா சைவம் என்பதுதான் இருப்பதில் மிகப்பெரிய ஒரு பெருவெளி. அந்த பெருவெளிக்குள்ள அந்தந்த தெய்வங்களுக்கு என்று ஒவ்வொரு இடங்கள் இருக்கு. ஆனா தலைவன் என்று எடுத்துக்கொண்டா ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பதனால சைவம் ஒரே ஒரு தலைவனை கொண்டிருக்கிறது. திருமூலருடைய திருவாக்கிலும் காணலாம், ஒருவன் என்னும் ஒருவன் காண்க என்று மணிவாசக பெருமானும் வலியுறுத்துகிறார். எனவே சைவம் என்பது ஒப்பற்ற ஒரு நெறி என்பதை நாம உணர்ந்து கொள்ள முடியும்.
அற்புதமான.